Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரைக்கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சிட்ருக்கு. பொரிஞ்ச உடனே நறுக்கி வச்சுக்கிற கீரை ஒரு கட்டு கீரையை தூக்கி நல்லா போட்டு வேக வைக்கணும். இப்போ பொரிஞ்சிருச்சு, கீரையை போட்டு இதுக்கு பருப்பு வேக வச்சுக்கணும். பாசி பருப்பு வேக வச்சுக்கணும். அப்புறம் தேங்காய் ஜீரகம், தேங்காய் திருவி வச்சுக்கணும். தேங்காய் ஜீரகம் வத்தல் அரைச்சி ஊற்றணும். காமிக்கணும். கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சுக்கணும். உப்பு போட்டு தண்ணி விட்டு வேக வச்சுக்கணும். இப்போ நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கிட்டு உப்பு சேர்க்குறோம். இப்போ தேவையான அளவு தண்ணி உப்பு சேர்த்து நல்லா பெரட்டி கொடுத்து வேக வைக்கிறோம். நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிட்டு பருப்பு சேர்த்து இறக்கணும். நல்லா வேகட்டும். இது வந்து ஓப்பன் பேனில் தான் வேக வைக்கணும். மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. கீரை ஓப்பன், அதாவது திறந்த இதில் இழுப்பு சட்டியில் தான், பாத்திரத்தில் தான் வேக வைக்கணும். இது வேகட்டும். அப்புறம் தேங்காய் ஜீரகம் வத்தல் இது மூணையும் மசாலாவுக்கு அரைக்கணும். நல்லா மையாக அரைச்சிக்கணும். எப்படி கீரை வந்து நல்லா வெந்துகிட்ருக்கு பாருங்க. பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும் தனியாக. ஒரு 50 பாசிப்பருப்பு போடலாம், இல்லாட்டி 50ல் பாதி போட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ அதுக்கேற்றபடி பருப்பு சேர்த்துக்கலாம். இதில் தேங்காயை அரைச்சிட்டு காமிக்க. ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு 4 வத்தல், ஜீரகம் அரைச்சிட்டு காமிக்க. இப்போது தேங்காய் சேர்த்தாச்சு. இதோட மசாலா வாசனை போட்டோம். தேங்காய் ஜீரகம் வாசனை போட்டோம். போனோடனே பருப்பு போடும், பாசிப்பருப்பு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேங்காய் நல்லா கொதிச்சாச்சு. நல்லா வாசனை போயாச்சு, மசாலா வாசனை. அது கூட நம்ம பாசிப்பருப்பு எடுத்து சேர்க்குறோம். ஒரு 2 கரண்டி ஒரு 3 கரண்டி பாசிப்பருப்பு வேக வச்சதை இந்த கூட்டோடு நம்ம சேர்க்குறோம். நல்லா கொதிக்கணும். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அதோட நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்றது கடைசியில் கரைச்சி வச்சுப்போம். இதையும் சேர்த்து விடணும். கொஞ்சம் கூட்டு இதாகட்டும், பருப்பு கொஞ்சம் இதாகட்டும், மிக்ஸ் ஆகட்டும். இப்போ பருப்பு தேங்காய் எல்லாம் சேர்ந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவு ஒரு ஸ்பூன் அரிசி மாவை கடைசியில் சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விட்டு இறக்கிடணும். இது வந்து சக்கையும் தண்ணியுமா போகாது. கொஞ்சம் அரிசி மாவு விட்டால் ஒன்று போல் வந்துருக்கும், ஒன்று போல் இருக்கும். அரிசி மாவையும் நம்ம விட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும் ஒரு கொதி.
உடம்புக்கு ரொம்ப நல்லது அரைக்கீரை கூட்டு. இப்பயே பிசைஞ்சு சாதத்தோட சுடுற சாதத்தில் போட்டு சாப்பிட்றலாம். செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அரைக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சுவையான அரைக்கீரை கூட்டு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay, thank you.